கூத்தாநல்லூர் வந்து நம்மள்ட்ட கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க விறகடுப்பு ராக்கெட் ஸ்டவ் செராமிக்கில் வச்ச மாதிரி. அதில் வந்து பன் பரோட்டா போடுற மாதிரி கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் கேட்ட மாதிரி இந்த அடுப்பை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அடுப்போட சைஸ் வந்து நாற்பத்தி ஆறு inch round, outer to outer நாற்பத்தாறு இன்ச்சு இருக்கும், உயரம் முப்பது இன்ச்சு. அதில் கல் போட்டிருக்கக்கூடிய சைஸ் வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு, மூன்று அடி கல் ரவுண்டு போட்டிருக்கோம். அடுப்பில் வந்து நம்ம டேரெக்டாக டோர் வச்சு போடுற மாதிரி நம்ம செட்டிங்கில் போடுவோம். அவங்க வந்து பாக்ஸ் மாதிரி போட்டு கேட்டிருந்தாங்க. அடுப்பில் வந்து ஒரு அடி இழுத்து வச்சுருக்கோம். இதை வந்து இருபத்தஞ்சி லென்த்து ஒம்பது இன்ச்சு உயரம் வச்சுருக்கோம். அதனால் மொத்த விறகு நீட்டை விறகு வைக்கலாம். மூன்று அடி லென்த்து விறகு வச்சு டோரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம அடுப்பு அதில் கில்ல இன்னரில் வந்து நம்ம கிரில்லு கொடுத்துருக்கோம். டுவெல் எம்எம் கிரில்ல கொடுத்துருக்கோம். விறகு அதில் வச்சு எரியிறப்போ உங்களுக்கு வந்து தொடர்ந்து தொடர்ச்சியாக எரியும் உங்களுக்கு. அதுக்காக கிரில் டைப்பில் கொடுத்துருக்கோம் டுவெல் எம்எம்மில். நம்ம அடுப்பில் வந்து நம்ம செராமிக் ஹீட்டுக்களை கட்டியிருக்கோம். இப்போது நார்மல் அடுப்பு இதுலேயே நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இந்த நார்மலுக்கும் செராமிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்போ நம்ம நார்மல் விறகடுப்பு வச்சு எரிக்கிறோம் அப்படின்னா விறகு எரியிற வரைக்கும் அதில் கல்லில் உள்ள ஹீட்டு தான். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் இல்லை கால் மணி நேரம் இருபது நிமிஷத்தில் உங்களுக்கு கல் உள்ள ஹீட்டு இறங்கிடும். இந்த அடுப்புடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆறு மணி நேரம் யூஸ் பண்ணுறீங்கன்னா நாலு மணி நேரத்துலேயே விறகு எடுத்துடலாம். நீங்கள் நாலு மணி நேரம் என்ன நெருப்பு டெம்பரேச்சரை வச்சு நீங்கள் எரிக்கிறீங்களோ அதோட ஹீட்டை வந்து ரிட்டர்ன் வாங்கி உங்களுக்கு அப்படியே கொடுத்துரும் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு விறகு வந்து ரெண்டு மணி நேரம் விறகு வந்து சேவிங்ஸ் உங்களுக்கு மிச்சப்படுத்தி உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய அடுப்பில் வந்து எந்த அளவுக்கு நெருப்பு ஹைஃபையாக இருக்குங்கிறது அடுப்பு யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதனால் அது நாலு மணி நேரம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த நெருப்பு நீங்கள் அடுத்த ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு வந்து பிஃபோர் உங்களுக்கு லாபமாக தான் உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு கல்லும் உங்களுக்கு ஹீட்டு உங்களுக்கு நல்லா நிற்கும். ஒரு இன்ச்சு கல்லுங்கிறப்போ ஹீட்டு உங்களுக்கு தாராளமாக எக்ஸ்ட்ரா ஒரு மணி நேரம் உங்களுக்கு கொடுக்கும், ஹீட்டு நிற்கும். நம்ம அடுப்பு இன்னரில் வந்து நம்ம ஃபயர் உள்ள வச்சுருக்கோம். ஏன்னா செராமிக்குங்கிறப்ப ஹீட்டு கல் அந்த எந்த அளவுக்கு ஹீட் இருக்குமோ அந்த ஹீட்டை வந்து ரிட்டர்ன் வெளியில் கொடுக்காது. நம்ம ஃபயர் உள்ள வச்சுருக்கோம். அது வந்து ஒரு முந்நூற்றம்பது டிகிரி டெம்பரேச்சர் நெருப்பு ஹீட் வரைக்கும் அது கெப்பாசிட்டி தாங்கும். நெருப்பில் நம்ம விறகடுப்பில் அந்தளவுக்கு முந்நூற்றம்பது டிகிரிலாம் இருக்க போகிறது கிடையாது. அதிகபட்சம் இரநூறு டிகிரி தான் அடிப்பாங்க. அந்த உங்களுக்கு அந்த ஹீட்டும் வந்து வெளியில் அடிக்காது. மாஸ்டர் பக்கத்தில் ஒட்டின்டா கூட அந்த ஹீட் எதுவுமே தெரியாது. பக்கத்தில் நிற்கலாம், ஆனால் எதுவுமே அடிக்காது ஃபயர் வைக்கிறனால.
இந்த அடுப்பில் வந்து நம்ம ஒரு இன்ச்சு கல் போட்டிருக்கோம். இருபத்தஞ்சி எம்எம் கல் திக்னஸ்ஸு. கல்லோட வெயிட்டு நூற்றி எண்பத்தாறு கிலோ இருக்குது கல்லோட வெயிட்டு. அடுப்போட வெயிட்டு வந்து அறநூறு கிலோ இருக்குது.
அடுப்பில் நம்ம சிமினி கொடுத்துருக்கோம். இது வந்து அடுப்பில் வந்து ஒரு அடி நவுத்தி தான் வச்சுருக்கோம். ஆறு கார் பாக்ஸு போட்டு நாலஞ்சு பைப்பு டயா போட்டு ஒம்பது இன்ச்சு உயரத்தில் வச்சுருக்கோம். அவுட்லெட்டு வந்து பைப்போடு நம்மள்ட்ட கேட்டிருக்காங்க. இது அஞ்சு இன்ச்சு அவுட்லெட்டு பைப் போட்டு எடுக்கிற மாதிரி நம்ம செட்டிங் வச்சுருக்கோம். அடுப்பு எரிய எரிய சாம்பிள் விழுந்துச்சுன்னா சாம்பிள் எடுத்துக்கிற மாதிரி நம்ம செட்டிங் கொடுத்துருக்கோம். ஆஸ்ட்ரே சாம்பிள் தகடு கழட்டி பண்ணுற மாதிரி தான் சில சாம்பிள் சில சில எடுத்து போட்டுக்கலாம். நம்மள்ட்ட பரோட்டா அடுப்பு விறகு அடுப்பு வந்து நம்மள்ட்ட ஆறாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நம்ம இதில் ரவுண்டில் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம ரெகுலராக ரெடி பண்ணது ஸ்கொயர் டைப்பில் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறது தான். கஸ்டமர் என்ன மாதிரி கேட்டாலும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நான் அடுப்பு நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அடுப்பு கல் தான் நம்மள்ட்ட எடுக்கணும் தேவையில்லை. உங்கள்கிட்ட கேஸ் அடுப்பு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அது விறகு அடுப்பை மாற்றினாலும் அந்த கல்லுக்காக நம்ம அடுப்பு வேணாலும் நம்ம அடுப்பு ரெடி பண்ணி தரோம்.
நம்முடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer Trichy.